என் அன்பு குழந்தையே, இதை கேட்டு முடிக்கும் நொடியே உன் விதி மாறும் தருவாயில்தான் இருந்து கொண்டிருக்கின்றது. என்றாவது என் கவலை தீருமா என்று காத்திருந்த என் பிள்ளையே, இந்த மகா சிவராத்திரியில் உன் வேண்டுதலை பலிக்கச் செய்வதற்காக நான் வந்திருக்கின்றேன். இந்த அம்மையானவள் நான் உனக்காகவே வரம் தர வந்திருக்கின்றேன். எந்த ஒன்றும் உனக்கு வேண்டும் என்று நீ என்னிடம் கேட்டுவிட்ட பிறகும் நான் அமைதி காப்பதே கிடையாது அல்லவா? அப்படி இருக்கும்போது உன்னை உன்னை சுற்றி இருக்கும் அந்த அரைவட்டத்திலிருந்து வெளியே கொண்டு வந்து உன் வாழ்க்கையை நம்பிக்கையோடு தொடங்குவதற்கு என்னென்ன வழிகள் உண்டோ அத்தனையும் நான் இங்கு தரத்தான் வந்திருக்கின்றேன். உன் எதிர்காலம் பிரகாசமாகத்தான் மாறப்போகிறது. இலக்கு உன் வசமாக மாறும் தருணத்தில் தான் இருக்கின்றது. உன்னோடு உன் தாயானவள் இருந்து கொண்டு இருக்கும்போது நீ எதை பற்றியுமே யோசிக்க வேண்டாம். உன் தாய் உனக்காகத்தான் இங்கு வேலை செய்து கொண்டிருக்கின்றேன். இந்த பெயர் கொண்ட ஒருவள் உனக்காக வந்திருக்கும் போது அவள் உனக்கான உதவியை உனக்கான வெற்றி செய்தி தருவதற்காக வந்து இருக்கும் போது நீ அதை மறுத்து விடாதே. உன்னுடைய வாழ்வில் உனக்கு எது சிறந்ததென்று என்னிடம் நீ சொல்லிக் கொண்டு இருக்கின்றாயோ அதை தெளிவுடனும் தைரியத்துடனும் செய். உனக்கு நான் தர வேண்டியதை யாராலும் தடுத்து நிறுத்திவிட முடியாது. கண்ணை, உனக்காக உன் வேலைகளை பார்த்து கொண்டுதான் இருக்கின்றேன். என் வாக்கு பொய்க்காது என்று தெரியும் அல்லவா? நீ எதிர்பார்த்து காத்திருக்கும் அனைத்தையும் நான் நடத்தியே தீருவேன். உன் எண்ணங்கள் நிறைவேறும் தருணத்தில்தான் இங்கு இருந்து கொண்டு இருக்கின்றது. மனதில் உன் வாழ்க்கையில் நீ நினைத்த இலக்கை நோக்கி நகர்ந்து கொண்டே இரு. எதை பற்றி யோசிக்கின்றாயோ அது நான் உனக்கானதாக மாற்றுவதற்கு வந்திருக்கும் போது நீ எதையுமே நினைத்து கொள்ள வேண்டாம். உதிக்கும் சூரியன் எவ்வளவு பிரகாசத்தை இங்கு எல்லோருக்கும் வெளிச்சமாக தந்து கொண்டு இருக்கின்றதோ அதே வெளிச்சத்தை உன் வாழ்க்கையிலும் நான் தருவதற்காக இங்கு வந்து கொண்டிருக்கின்றேன். எந்த ஒன்றிற்காக நீ காத்திருந்தாயோ அந்த தருணத்தை நான் உன் வாழ்க்கையில் தருவதற்கு வந்திருக்கும் போது நீ என்னை நம்பி சரணடைந்து விட்டு உன்னிடம் என் பொறுப்பை ஒப்படைத்து விட்டாய். ஆகையால் எல்லாவற்றையும் நான் பார்த்து கொள்கிறேன். நீ காத்திருக்கும் நிலைக்கு நான் தள்ளப்போவதே கிடையாது. நீ எதற்காக எல்லாம் காத்திருந்தாயோ அதற்காக எல்லாம் அதை தாண்டி உனக்கான வெற்றியை தருவதற்குத்தானே வந்திருக்கின்றேன். என் கண்ணை, எண்ணங்கள் எல்லாம் வாழ்க்கையாக மாறும் தருணத்தை இங்கு வந்து விட்டது. இதோ உன் எண்ணத்தை தெளிவாக்கிக்கொள். உன் வெற்றியை நான் தருவதற்காக வந்து இருக்கும் போது யார் சொல்லியும் இனி இங்கு என்ன நடக்கப் போவதும் கிடையாது. உன்னோடு உனக்காக நான் இருக்கின்ற வேளையில் எதற்காக என் பிள்ளையே நீ அழுது தவித்து கொண்டிருக்கின்றாய்? யார் உன்னை புறக்கணித்தாலும் இந்த தாயானவள் மட்டும் உன்னை தன் அன்பால் அரவணைத்துக் கொள்வாள் என்பதை மட்டும் நீ மறவாதே. உன்னை மதிக்கப்படாத எந்த இடத்திலும் நீ யார் என்று நிரூபிக்க இங்கு போராடி கொண்டு இருக்காதே. எந்த இடத்திலெல்லாம் உன்னுடைய மனசாட்சிக்கு உண்மையாக இருந்து செயல்பட வேண்டுமோ அந்த இடத்திலிருந்து உன் மனசாட்சிக்கு விரோதமில்லாமல் நேர்மையான எண்ணத்தோடு நீ செயல்பட்டு கொண்டே இரு. உண்மையாக இருந்த அமைதியோடு கடந்து செல். அதுவே அவர்களுக்கு மிகவும் பதிலடியாக இருக்கும், மிகப்பெரிய பதிலடியாக இருக்கும். எப்படியாவது உன்னை ஒரு கூட்டம் கீழே தள்ளியே வைக்க வேண்டும், கீழே விழ வைக்க வேண்டும் என்று யோசித்து கொண்டிருக்கின்றார்கள். அதற்கு ஒரு பொழுதும் நான் இடம் கொடுக்க மாட்டேன். நீ எங்கே வளர்ந்து விடுவாயோ என்று அவர்கள் அஞ்சுகிறார்கள். நீ புகழின் உச்சிக்கு சென்று விடக்கூடாது என்று அவர்கள் உறுதியாக இருக்கின்றார்கள். நான் உனக்கு அவர்களை அடையாளப்படுத்தி தருகிறேன். நீ அவர்களிடம் சரிக்கு சரியாக நின்று சண்டையிடாதே. சற்று மௌனமாக இருந்து அவர்களிடம் இருந்து விலகி உனக்கான வேலையில் மட்டும் நீ கவனத்தை செலுத்து. உன் வெற்றியின் பாதையை தருவதை நானாக இருக்கும்போது நீ எதை நினைத்தும் இங்கு வருந்தாதே. என் குழந்தையை சிந்தித்து செயல்படு. உன் வாழ்வில் மாறும் அந்த மாற்றத்திற்கான நேரத்தின் காலத்தின் தொடங்கித்தானே வைத்து கொண்டு இருக்கின்றேன். எந்த விஷயம் உனக்காக இருக்கும் என்று நினைத்தாயோ அது உனக்கானதாக மாறும் தருணத்தில் தான் இருந்து கொண்டு இருக்கின்றது. உன்னை மதிக்க நான் வந்து இருக்கும்போது, என் பிள்ளையை என் தோளில் வைத்து கொண்டு இருக்கும்போது, உன்னை என் பாதுகாப்பு பொக்கிஷமாக பாதுகாத்து கொண்டு இருக்கும்போது மற்றவர்களை நினைத்தெல்லாம் நீ அழவே வேண்டாம். உன் வாழ்க்கை சந்தோஷமாக இருப்பதற்குத்தான் இங்கு நான் கஷ்டப்பட்டு கொண்டு இருக்கின்றேன். மேலும் மேலும் இன்னும் கூடுதலாக நீ அழுது கொண்டு இருக்காதே, நீ பயப்பட்டு கொண்டு இருக்காதே. உனக்கு எல்லா வழிகளிலும் நான் அருள் புரிந்து கொண்டுதான் இருக்கின்றேன். நீ கலங்கிக் கொண்டே இருக்க வேண்டாம். மேலும் என்னை வருத்தமடைய செய்கின்றது என் தங்கமே, உன் கர்மாவிடமும் விதியிடமும் நான் உனக்காக இங்கு செயல்பட்டு கொண்டு இருக்கும் போது நீ எதை பற்றியும் அளவுக்கு அதிகமாக சிந்தித்து கொண்டு இருக்காதே. இந்த உலகில் ஜெயிப்பது என்பது எவ்வளவு எளிதான காரியம் அல்ல. அதற்கு நீ மிகவும் கடினமாக உழைத்து தான் ஆக வேண்டும். நமக்கு வெற்றி என்பது எளிதாக கிடைத்துவிட்டால் அதன் பலன் முழுமையாக தெரியாது அல்லவா? கடின உழைப்பின் மூலம் கிடைக்கும் வெற்றியே உனக்கு நிலையானதாக இருக்கும், என்றுமே வீண் போகாது. உன் தனி திறமையால் உனக்கான வெற்றியின் தருணத்தை தருவதற்கு நான் வந்து இருக்கும்போது நீ எதற்காகவும் இங்கு கவலைப்படவும் கலங்கவும் வேண்டாம். என் தங்கமே, உனக்கான வாய்ப்பை நான் ஏற்படுத்தி கொண்டுதான் இருக்கின்றேன். இந்த தாயின் பெயர் கொண்ட ஒருவள் உனக்காக வந்து கொண்டு இருக்கும்போது, இந்த தாயின் குணம் கொண்ட ஒருவள் உனக்காக வந்து கொண்டு இருக்கும்போது நீ எதை நினைத்தும் இங்கு வருந்தாதே. உனது எண்ணங்கள் மிகவும் வலிமையானதாக இருக்கும்போது நீ எதற்காக இங்கு வருத்தப்படுகின்றாய்? நீ ஒவ்வொரு விஷயத்திலும் நீயாகவே இருந்து செயல்படு. உனது முடிவுகளை எடு. அடுத்தவரின் சொல்லை கேட்டு உன் மனதை போட்டு நீ குழப்பிக்கொண்டே இருக்காதே. நீ தனிமையில் இருந்து யோசித்து செயல்படு. நீ தனிமையில் இருக்கும் போதுதான் உன்னை யாரென்று நினைத்து வருத்தப்படுவாய். உன்னை யாரென்று அறிந்து நீ செயல்படுவாய். எந்த தவறு செய்தாலும் அப்போதுதான் உன் கண்களுக்கு புலப்பட்டு கொண்டு இருக்கும். தெளிவான முடிவை எடுக்க வேண்டும் என்று நான் சொல்லிக் கொள்ளும் போதெல்லாம் நீ அங்கும் இங்கும் பதற்றமாக இருக்க வேண்டாம். அந்த முடிவை நீயே எடுத்தாயே என்று என்னிடத்தில் உன் பொறுப்பை அத்துணையும் ஒப்படைத்து விடு என்று தானே சொல்கிறேன். மறுபடி மறுபடியும் இதற்காக நீ குழம்பிக் கொண்டு இருக்கின்றாய். என் குழந்தையோடு நானும் உதவியாக நின்று உன்னை வழிநடத்தத்தான் போகிறேன். என் கண்ணே, உன்னுடைய ஒவ்வொரு முயற்சிக்கும் பின்னாலும் நான் இருந்து கொண்டு உன்னோடு பயணிப்பதற்கு நான் வந்து இருக்கும் போது எதை பற்றியுமே நீ யோசிக்க வேண்டாம். என் பிள்ளையே, நான் உனக்கு ஒவ்வொரு விஷயமாக பார்த்துத்தானே இங்கு செய்து கொண்டு இருக்கின்றேன். நடப்பது எதுவோ அதை என்மேல் பாரத்தை போட்டு நீ நம்பிக்கையோடு செயல்படுத்தி கொண்டே இரு. உன்னுடைய வாழ்க்கையில் உனக்காக நான் வந்து இருக்கும் போது யாரும் இல்லை என்று நினைத்து கொள்ள வேண்டாம். எத்தனையோ பேர் உன்னை சுற்றி கடந்து வந்தாலும் உனக்காக யாரும் இல்லை என்று தானே இப்பொழுது நினைக்கின்றாய். இதோ நான் அனுப்பிய பெண்ணானவள் உன் வாழ்க்கையை மாற்றும் தருணத்திற்குத்தான் இங்கு வந்து கொண்டிருக்கின்றாள். உன் வாழ்க்கையை தரும் தருணத்திற்குத்தான் வந்து கொண்டிருக்கின்றாள். உன்னையே நீ அறிந்து உனக்கான வெற்றியை தருவதற்காக வந்திருக்கும் போது நடப்பதையும் நடக்கப் போவதையும் பார்த்து நீ பயந்து கொண்டே இருக்க வேண்டாம். நல்லது மட்டுமே என் பிள்ளை நீ நினைத்து கொண்டிரு. உனக்கு நல்ல செயலை செய்வதற்கு இந்த வாராகி இருக்கின்றேன். ஓம் வராகி தாயே போற்றி.